سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: لا يكلف الله نفسا إلا وسعها لها. صدق الله المولانا العلي. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு சுபஹானஹு வ தஆலா தீனுல் இஸ்லாம் என்கின்ற இந்த மார்க்கத்திற்கு பல்வேறு மூலக்கூறுகளை, அடிப்படை சட்டங்களை அல்லாஹ் விதித்திருக்கிறார். அந்த விதத்தில் அல்லாஹுடைய சட்டங்கள் எதுவாக இருந்தாலும் அதற்கு சில நேரங்களில் விதிவிலக்கு உண்டு. அந்த விதிவிலக்கு ஏன் தரப்படுகிறது என்று சொன்னால், இலகுவை காட்டுவதற்கு, லேசை காட்டுவதற்கு, கடினத்தன்மையை போக்குவதற்கு, நளினத்தை அங்கே கொண்டு வருவதற்கு அல்லாஹ் அந்த சட்டத்தை வைத்திருக்கிறார். ஒரு சட்டம் போடப்பட்டு விட்டது என்றால் அதில் சில நேரங்களில் நிர்பந்தம் வந்தால் அந்த சட்டங்கள் அங்கு கொஞ்ச நேரம் மௌனிக்கப்படுகிறது. ஒரு மனிதன் எதை உண்ண வேண்டும், உண்ணக்கூடாது என்கின்ற சட்டங்களை எல்லாம் வைத்திருக்கிறான். மதுவை அருந்தக்கூடாது, தானாக இருந்தவற்றை மையத்துகளை சாப்பிடக்கூடாது. இது பொது சட்டம், மீறவே முடியாது. ஆனால் ஒரு மனிதன் ஒரு இடத்துல அகப்பட்டு விட்டான், நிர்பந்தம், உன் உயிரை காப்பாற்ற வேண்டிய கட்டத்தில் இருக்கிறான். இப்போது அவனுக்கு முன்னாலே ஒரு தானாக இறந்த மையத்து இருக்கிறது, அல்லது ஹராமாக்கப்பட்ட பண்டு இருக்கிறது, அல்லாஹ் ஹராமாக்கி வைத்திருக்கக்கூடிய மது இருக்கிறது. இவர் தன் ஒரு உயிரை பாதுகாப்பதற்கு இவற்றை பயன்படுத்தலாமா? அந்த சூழ்நிலையிலிருந்து தன்னை எப்படியாவது காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற சூழ்நிலையில் இருக்கிற இந்த மனிதனுக்கு என்ன சட்டம்? அல்லாஹ் அனுமதிக்கிறான். இல்லா மணில் துர்ற, யாருக்கு நிர்பந்தம், கடுமையான நிர்பந்தம் ஏற்பட்டு விட்டதோ அவர்களுக்கு இது விதிவிலக்கு செய்யப்படுகிறது. அந்த சூழ்நிலையில் தன்னை தற்காத்துக் கொள்வதற்கு எவ்வளவு பயன்படுத்த முடியுமோ அதை பயன்படுத்தலாம். அல்லாஹ் அதை ஏற்றுக்கொள்ளுகின்றான். திருக்குரானில் சொல்லப்பட்டிருக்கிற எத்தனை சட்டங்களாக இருந்தாலும், ஒரு மனிதன் லா இலாஹ இல்லல்லான்னு சொன்னோம், ஈமான் கொண்டிருக்கிறோம், இந்த கலிமாவை எப்போதும் விட முடியாது. ஆனால் ஒரு மனிதன் கத்திக்கு முன்னாலே நிற்பாட்டப்பட்டிருக்கிறார்.
கத்திக்கு முன்னாலே நிற்கிறான், ஒரு கொலை கருவிக்கு முன்னாலே நிறுத்தப்பட்டிருக்கிறான். இந்த மனிதனுக்கு முன்னால் இப்போது கேட்கப்படுகிறது, வாயளவில் ஒரு மனிதர் அல்லாஹுவை மறுத்து கொள்வதற்கு இப்போது அனுமதி இருக்கிறது. அதை மீறி நான் இந்த வார்த்தையெல்லாம் சொல்ல மாட்டேன், குஃப்ரான வார்த்தைகள் என் நாவிலிருந்து வராதுன்னு சொல்லி அவர் மரணத்தை தழுவினால் அது பாராட்டத்தக்கது தான். ஆனால் அவர் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்கு குஃப்ரியத்தான ஏதோ ஒரு வார்த்தையை சொல்லித்தான் தப்பிக்க முடியும் என்ற நிலைமை இருந்தால் இஸ்லாம் இங்கே பார்க்கிறது, அல்லாஹ்வுடைய சட்டம் இருக்குது, அவர் உயிரை காப்பாற்றிக் கொள்வது இப்போது அவருக்கு முக்கியம். அவர் நாவளவில் சொல்லுவார், மனதளவில் ஈமானை அவர் விட்டுக் கொடுக்க மாட்டார். இங்கே நாம் புரிந்து கொள்ளுகின்ற விஷயம், அடிப்படை விஷயங்களிலே கூட அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா ஒரு வகையான மாற்று ஆப்ஷன்களை தருகிறார். ஒரு சூழ்நிலையின் இறுக்கத்தை கருத்திலே கொண்டு சில விதிவிலக்குகள் இங்கே வருவதை பார்க்கிறோம். இது ஏன் இப்படி செய்யப்படுகிறது என்றால், இந்த மார்க்கம் என்பது இலகுவானது, மனித இயல்புகளோடு ஒத்து போகக்கூடியது. எது மனித இயல்புக்கு முரணா சாத்தியமில்லையோ அவற்றையெல்லாம் சட்டங்களாக போடாது. மனுஷன் தூங்கணும், தூங்கவே கூடாதுன்னா அது மனித இயல்புக்கு ஆப்போசிட் இல்லவா? உண்ணுவது என்பது ஒரு மனித எல்லா உயிர்களுக்கான அடிப்படை. இஸ்லாம் அதில் குறுக்க நிற்காது, சாப்பிடக்கூடாதுன்ற சட்டம் போடாது, எப்படி சாப்பிட வேண்டும் என்ற வழிமுறையை கொடுக்கும். இயல்பு தன்மையிலிருந்து முரண்பட்டதாக இஸ்லாம் இருக்காது. இஸ்லாத்தினுடைய அது மூல விதிகளில் இருக்கின்ற ஒன்று. தொழுகையை நாம் நிறைவேற்ற வேண்டும். உள்ளூரில் இருக்கிற போது 4 ரக்காய் தொழுகணும். பயணம் போகிறோம், இப்போ என்ன செய்யறது? அதே மாதிரி 4 ரக்காயத்தை லொஹரில் தொழுதுட்டு இருக்க முடியுமா? அசரில் தொழுக முடியுமா? இஷாவில் தொழுக முடியுமா? அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அனுமதி கொடுக்குறான். ரொம்ப தூரம் பயணம் செஞ்சீங்கன்னா அப்படியே 4 நாளும் தொழுக வேண்டியதுலாம் இல்லை, கொஞ்சம் ரக்காயத்துகளை குறைச்சி தொழுதுக்கங்க, 4 ரெண்டாக்கிக்கிங்க. அல்லாஹ்வுடைய சட்டம் தான் 4 ரக்காயத்து தொழுக வேண்டும் என்பது. ஆனால் நீங்கள் பயணம் செய்யும் போது அல்லாஹ் அனுமதி கொடுக்குறான். அந்த அனுமதியை நம்ம பயன்படுத்திக்கணும். எவ்வளோ இலகுவாக அந்த மார்க்கம் நமக்கு தரப்பட்டிருக்கிறது, அந்த இலகுத்தன்மையை நாம் பயன்படுத்துகின்ற ஒரு சூழல்களை உருவாக்கணும். நோன்பு வைக்க வேண்டும் என்பது கடமை. யாருக்கு கடமை என்ற கேள்வியும் அல்லாஹ் எழுப்பிடுவான். உள்ளூரில் பயணத்தில் உள்ளூரில் இருப்பவர்களுக்கு, பயணத்தில் இருப்பவர்கள் நோன்பை விட்டுவிடலாம். கடுமையான நோயில பாதிக்கப்பட்டிருப்பவர்கள் ரமலானில் தான் வைக்கணும் இல்லை, அதை கலா செஞ்சு அப்புறம் கூட வைக்கலாம். கர்ப்பிணி பெண்கள், பால் கொடுக்க குளிப்பாட்டக்கூடிய பெண்கள் நோன்பு வைக்க தேவையில்லை. மாதத்தின் சில நாட்களில் இருக்கிற பெண்கள் அவர்களுக்கு அனுமதி.
அல்லாஹ்வுடைய கட்டளை தான். பெண்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் வருகிற போது தொழுகையும் வேண்டாம், அந்த நேரத்தில் நீங்கள் நோன்பு வைக்க வேண்டாம் என்று அல்லாஹ் அனுமதி கொடுக்கிறான் என்றால், நாம் மார்க்கத்தினுடைய எல்லா சட்டங்களையும் எடுத்துக்கொள்ளுவோம். அவற்றை நாம் எடுத்து பார்க்கிற போது ஒரு விஷயத்தை அல்லாஹ் மையப்படுத்தி இருக்கிறான். ஒரு சட்டம் இருக்கும், அந்த சட்டம் இயலாம போனா அவர்களுக்கு ஒரு சின்ன ஒரு விதிவிலக்கையும் அல்லாஹ் தருகிறான் என்கின்ற போது இந்த மார்க்கம் எவ்வளவு இலகுவானது என்பதை நாம் புரிந்து கொள்ளுகிறோம். இந்த மார்க்கத்தை நீங்கள் இலகுவாக்குங்கள், வலா துஅஸ்ஸிரு, இதை நீங்கள் கடினப்படுத்தி விடாதீர்கள் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபிய பெருமக்களுக்கு போதிக்கின்ற ஹதீசுகளை பார்க்கிறோம். எனவே இலகுவான இந்த மார்க்கத்தின் பண்புகளை பின்பற்றுகின்ற, அதை புரிந்து கொள்ளுகின்ற நல்ல தௌஃபீக் அல்லாஹ் நல்குவான்.